Hey guys, இன்னொரு மேட்ச் பார்த்தீங்கன்னா Budamangalam versus Tamil Nadu police team தான் கைஸ். இந்த ஒரு மேட்ச் நான் குயிக்காக ஹைலைட் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்று நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒன்றுக்கு ஒன்று ஆனதுனால இன்றைக்கி ரீமேட்ச். இன்றைக்கி ஜெயிக்கிறவங்க டேரெக்டாக அடுத்த ரவுண்டு போவாங்க, தோக்குறவங்க நாக் அவுட் தான். இதில் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து விறுவிறுப்பாக ரெண்டு பக்கம் பயங்கரமாக ப்ளே பண்ணாங்க. ஃபஸ்ட் ஹாஃப் எண்டில் தான் Budamangalam ஒரு கோல் போட்டாங்க. செகண்ட் ஹாஃபில் போலீஸ் டீம் டஃப் கொடுப்பாங்கன்னு பார்த்தோம். அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்களால கோல் ஸ்கோர் பண்ண முடியல. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா Budamangalam டக்கு டக்குன்னு ஒரு மூணு கோலை போட்டு நாலுக்கு ஜீரோன்னு இந்த மேட்சை ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க நெக்ஸ்ட் ரவுண்டு. அதுக்கு மறுநாள் நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா Budamangalam விசஸ் K N R டீமுக்கு தான் நடந்துச்சு. ரெண்டு பேருமே பயங்கரமாக விளாண்டாங்க. ஆனால் கேமோட எண்டில் ஒன்றுக்கு ஜீரோன்னு Budamangalam ஜெயிச்சு குவாலிஃபயரில் வின் பண்ணி அவங்க அடுத்த ரவுண்டுக்கு போயிட்டாங்க. இதுதான் கைஸ் கரண்ட்டில் உள்ள அப்டேட். ஃபியூச்சர் அப்டேட்டை வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான் கைஸ் இந்த ஒரு வீடியோ. இந்த டோர்னமெண்ட் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட football ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.